மக்கள் மனைவியோடு தீர்க்கா சந்தோஷத்தோடு சுகமாக வாழ்ந்துரு.
ஆகட்டும் ஆகட்டும்.
சரியா?
Right right.
இப்ப பார்த்தா ஸ்ரீ ஒரு பெரிய ஒரு தாய் தந்தமார்கள் அக்கா தங்கை அண்ணன் தம்பி நம்ம அப்பா இத்தனை பேரும் அமைதி காத்திருக்காங்களே, இதுக்கு என்ன பெயர் வச்சிருக்கிற?
ஆ ஆ ஆமா ஆமா. இது இருக்குங்களா? இது மாபெரும் மக்கள் சபை.
மாபெரும் மக்கள் சபை. மக்கள் எல்லாம் கூடியதுனாலே இதுக்கு மாபெரும் மக்கள் சபை.
ஆமா,
இந்த பூவனத்திலே எவ்வளவு பூவுகள் எல்லாம் எவ்வளவு அழகா இருக்கிறதோ அதை போல பூவையர்கள் அத்தனை பேரும் அழகா வந்திருக்கிறார்கள்.
அழகு அழகா வந்திருக்கிறாங்க. 90 போட்டுன்னு.
என்னது?
நைட்டி நைட்டி போட்டுன்னு.
இல்ல 90 போட்டு அவங்க போட மாட்டாங்க, நீ போட்டாலையும்.
அந்த பக்கம் இருக்கிறவங்க போடுறது 90, இவங்கெல்லாம் நைட்டி போடுறது.
அவங்க என்ன சொல்றாங்க பாரு, போடல.
இன்னும் போடலையா?
சரியா?
48 நாள் முடிஞ்சதுக்கு போட்டுக்கலாம். இது விரதத்தில் இருக்கிறாங்க.
ஆமா.
ஆமாம்மா.
இப்ப பார்த்தா அதே ஏகாதாசன் வந்தால யாருக்கு விரதம் இருக்காங்க?
ஆ யாருக்குமா?
ஒரு இரவு கண் விழித்திருப்பாங்க.
ஆமா.
ஏகாதாசன் வந்தால் ஒரு இரவு தூக்கமெல்லாம் இருப்பாங்க.
ஆ
அது யாருக்கு?
யாருக்குமா?
உனக்கு தெரியாதா?
இல்லை, நானும் கூட சொல்லிடுவான். ஆனா உனக்கு கெப்பாசிட்டி குறைஞ்சிருக்கு.
அப்படியா? ஏன் என்று கேட்டால் ஆண்டவருக்காகவே ஓர் இரவு தூக்கம் இல்லாம இருப்பாங்க, கண் விரதம் இருப்பாங்க.
ஆ ஓ
பகலுக்கெல்லாம் உடல் விரதம், இரவு வந்து கண் விரதம், கண்ணுக்கு விரதம் இருப்பாங்க.
உடல் விரதம், கண்ணு விரதம். ஆ
அன்னுடைய பகவானுடைய அனுகிரத பெறலாம் என்று சொல்லி பார்த்தால் சிவராத்திரி என்ற ஒரு இரவு வரும்.
ஆமாம்மா. ஆ
மாசி மாதத்துல வந்தால் அந்த ஆமா சிவராத்திரில யாரு சிவபெருமானுக்காக ஒரு இரவு கண் விழித்திருப்பார்கள்.
சிவராத்திரி. ம் சிவபெருமானுக்காகவே.
ஆமா, இன்ற தினத்துல யாருக்கு இவங்களெல்லாம் கண் விழித்திருக்காங்க?
யாருக்குமா? ஊர் கவுண்டருக்கா?
இவன் ஏன் சொல்றான் இப்படி?
இல்லை, ஊர் கவுண்டருக்கு நல்லது பண்ணிருந்தாக்கா ஒரு பேர் சொல்றதுக்கு ஜாலியா அப்படி.
அப்படி இல்லை.
வேற.
ஒரு அம்மனுக்கு வந்து கீழே யாரு?
ம்
பூமாதேவியும் ஒரு பெண்ணு, மேல ஆகாசவாணியும் பெண்ணு, ஓடுகிற கங்கையும் பெண்ணு, நம்மளை ஈன்றெடுத்தாங்களோ அவங்களும் ஒரு பெண்ணு.
பெண்ணு. ஆ ஆமா ஆமா.
இது அவன் ஆலயத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறதே அந்த தெய்வம் ஒரு பெண் தெய்வம்.
பெண்ணு.
இந்த தெய்வத்திற்காக ஓரிரவு தூக்கமில்லாம இருக்கலாம் என்று சொல்லி கண் விழித்திருக்காங்க.
ஆ ஆமா ஆமா.
இந்த கண் விழித்திருக்காங்களே இவங்களெல்லாம் பார்த்தானா ஒரு மலர் வனத்திலே மலர்கள் எல்லாம் எவ்வளவு மலர்ந்து கொண்டிருந்தால் எவ்வளவு அழகா இருக்குமோ அந்த மாதிரி அழகாக அமர்ந்து கொண்டிருக்கார்கள்.
ஆ ஆமா ஆமா.
இதுக்கு மாபெரும் மக்கள் சபையா பேர் வைத்திருக்கிறீங்க.
ஆமாமா.
இந்த மாபெரும் மக்கள் சபையில நான் ஒரு பெண்ணாக தோற்றமளித்து வந்திருக்கிறேன்.
ஆமா.
அது நான் யாரு, என் பேர் என்ன, நான் யாரை மணந்திருக்கிறேன்?
நீங்க யாரு? உங்க பேர் என்ன? ஆமா, யார கல்யாணம் பண்ணி நிக்கிறீங்க?
இந்த விளக்கமெல்லாம் உனக்கு தெரியல?
அம்மா நீ சொன்னா தெரிஞ்சுக்கல எல்லாருமே.
உனக்கு தெரியாதா?
எனக்கும் தெரியும்.
துருமாதராஜன்.
நாளைக்கு பரீட்சை.
கோயிலுக்கு பூசாரி மகன் மட்டும் தான் படுக்கணும். இல்லை, கோயில்ல யார் வேணாலும் படுக்கலாம்.
கண்ணே அவர் புரியும் குண்டத்தில்.
துருபாத ராஜா புத்தி பிரியா
கண்ணே துருவத ராஜ முந்திய. கண்ணே அவர் புரியும் குண்டத்தில்.
துருபாத ராஜா புத்தி பிரியா
நான் துருவாவை அம்மன் பாஞ்சால செல்வி நான் அம்மன் துரோபாதை வாரே வாரே. நான் மதரோபாதை வந்தே. பாஞ்சால செல்வி நான் அம்மன் துரோபாதை வாரே வாரே. நல்ல தோக துருபத ராஜன் மகளார, தோக துருபத ராஜன் மகளார, தோக துருபத ராஜன் மகளார ஏக ஜானகி வந்து மேவினே. இப்ப எல்லாரும் புரிஞ்சிருப்பாங்களாப்பா?
அம்மா, நீங்கள் பாடக்கூடிய பாட்டில் யாருக்கும் புரிந்திருக்கிறாது. அதனால நீங்க தெளிவா சொன்னா எல்லாம் புரிஞ்சுக்குவாங்க.
பாஞ்சால ராஜருக்கும் கோகிலாவதி அம்மனுக்கும் இரண்டு பேர்களுக்கும் நான் வளர்ப்பு மகளாக வந்த என்னுடைய பேரை வந்து பத்தனை பாஞ்சாலி.
ராஜனுக்கும் ஆமா ஆமா ஆ ஆ ஆ பாஞ்சாலி.
பாஞ்சாலி எனக்கு 3 பெயர்.
ம். என்னென்ன பேருமா?
துருபதை,
திரௌபதை,
பாஞ்சாலி, ஏகஜனை, 3 பேர்கள்.
பாஞ்சாலி, ஏகஜனகி, சரிம்மா. எப்படி எதுக்காக்குமா உங்களுக்கு 3 பேரு?
அப்படியா?
எப்படி வந்தது?
ஏனென்று கேட்டால் இந்த பாஞ்சால ராஜன் பெயரை சார்ந்த மாதிரி பாஞ்சால் என்று பெயர் வைத்தார்கள்.
ஆமா.
என்னுடைய தந்தையார் துரோபத மன்னனார் இருந்தாராம்.
ஆமா.
இந்த பாஞ்சால தேசம் கிடைச்ச பிறகுதான் பாஞ்சால ராஜன் பெயர் வைத்தார்களாம்.
பேரு.
அன்னுரை துரோபத மன்னனே சார்ந்த மாதிரி துரோபதை என்று ஒரு பெயர் வைத்தார்கள்.
ஆமா. திரௌபதை.
ஆமா. இன்னும் ஒரு ஏகஜனை என்று சொன்னமே, அது எதற்காக எனக்கு அத்தனை தெரியுமா?
ஆமா. எதற்காக?
மற்ற உள்ள உயிர் உள்ள இனங்கள் எத்தனை இருந்தாலே ஒரு ஆண் பெண் ஒன்றோடு ஒன்று உடல் உறவு கொள்ளாம ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்காது.
கிடைக்காது, கிடைக்காது.
ஆனா நான் அப்படி பிறந்தவ இல்லை.
வேற?
நான் ஏகத்துல பிறந்தவள்.
ஏகத்தில்.
ஆமா.
சரி.
அதனால எனக்கு என்ன பேர் வைத்திருக்கா தெரியுமா?
என்ன பேருமா?
தீத்தார் இதோ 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 தீத்தா ஏகஜானாகி அண்ணானம்மா. பாஞ்சால செல்வி ஏகஜானாகி நானம்மா. கண்ணே ஏகந்தானில் பிறந்த நான் தொக பாசங்கிலியாள்.
பண்ணி புடிய வச்சுங்க.
நான் ஏகந்தானில் பிறந்த நான் தொக பாசங்கிலியாள். நான் தொக பாசங்கிலியால் துரோபதனயகுவான்.
கையெடு. அது இரு, நானே பிடிச்சிக்கிறேன். யா.
கண்ணே, யாத்திரை உபயாசன சொல்லத்தக்கன இரண்டு முனிவரை வைத்து
அம்மா.
தீபாக்கா கிட்ட எல்லாம் அப்படியே கொடுத்து
வைத்து
ஏகம் செய்து அந்த ஏகத்துல நான் பிறந்தவன்.
ஓஹோ.
அந்த ஏகத்துல பிறந்ததுனால எனக்கு ஏகஜனை என்ற பெயர்.
ஏகத்தில் பெயர்.
3 பேர் சரியா போச்சா?
சரியா போச்சு, சரியா போச்சு.
சரி, மற்றது என்ன எதுவும் கேட்க மாட்டேன்.
இப்போ வேற
மற்றது ஒண்ணும் கேட்க மாட்டேன். கண்ணே, ஏன் என்று கேட்டால் துரியோதனாதிகள் செய்த கொடுமையால நாங்க பாரா 12 வனவாசம் கழித்து, அதே பார்த்தால் ஒரு வருஷம் அக்காவாசத்தை கழித்து, அதே பார்த்தாலும் பாரத போர் 18 நாள் முடிந்து முடிந்து இன்னைக்கு 21 நாள் ஆகிறது.
ஆமா. ஆமா. சரி. கழித்து முடிந்து ஆகுது ஆகுது.
இந்த 21 நாளிலே இன்னைக்கு இப்போதான் நான் செல்வாக்கு இருக்கிறேன்.
ஆமா ஆமா.
இந்த செல்வாக்கெல்லாம் யாரால வந்தது தெரியுமா?
யாரால?
எங்க அண்ணன் கண்ணாபுரம் இருக்கிறார் இல்லையா, பரந்தாமன் பாண்டுரங்கன் இருக்கிறார் இல்லையா, அன்னவரால தான் இந்த அசனாபுரியிலே நாங்கள் மிதைப்பதற்கு எங்களுக்கு ஒரு வாழ்வை கொடுத்தார் எங்க அண்ணன்.
ஆமா ஆமா. ஆ ஆ. உங்க அண்ணா.
அண்ணா, எங்க அண்ணன் இல்லைன்னு வச்சுக்க எல்லாரும் எங்க காட்டிலேயே மடிந்திருக்குமோ மாண்டு.
சரிம்மா. ஆ.